இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து ஒன் இவ்வளோ நாள் வந்து பத்தாம் இடத்துல ராகு இருந்தார், நான்காம் இடத்துல கேது. அதனால் வந்து அவங்க லைஃப்பில் வந்து தொழிலில் வந்து ஓரளவு முன்னேற்றங்கள் வந்திருந்தாலும் தாய் உடல்நிலை பாதிப்பு, தாயுடன் கருத்து வேறுபாடுகள், அப்புறம் படிப்பில் கொஞ்சம் மாணவர்களாக இருந்தால் படிப்பில் கொஞ்சம் மந்தமாக இருக்கிறது, அப்புறம் வீடு வாகனம் சொத்து தொடர்பான பிரச்சனைகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்திருக்கும். இப்போ இது எல்லாமே மாறப்போகுது. அவங்களுக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் வர வந்துட்டார் ஆல்ரெடி. இப்போ வந்து ராகு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார், கேது வந்து மூணாம் இடத்துக்கு வராங்க. ஸோ அவங்களுக்கு இருக்கிற பொசிஷன்லேயே, மற்ற பிளானட்ரி பொசிஷன்லேயே இந்த கேதுவோட அம்சம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. எப்படி பார்க்கும்போது மூணாம் இடத்துல கேது இருக்கும்போது எடுக்கிற முயற்சிகள்லாம் வெற்றி, எதை தொட்டாலும் அது வெற்றி ஆகிறது. முடியாத விடாமுயற்சியால், அதாவது முடியாத விஷயத்தையும் விடாமுயற்சியால் முடிச்சு காட்டுறது, எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை துணிஞ்சு எதிர்கொள்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு இருக்கிறதுனால மற்ற கிரகங்களால் வரக்கூடிய, அதாவது வந்து சனியோல ஒரு தொழிலில் ஒரு மந்தத்தன்மை, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் பொழுதும் ஜென்ம குருவால் வரக்கூடிய தேவையில்லாத மனக்குழப்பம், டென்ஷன், நம்பிக்கை துரோகம், இந்த மாதிரியான விஷயங்களால் வரக்கூடிய தீமைகளையும் அவங்க அவங்களுடைய தன்னம்பிக்கையாலையும் தைரியத்தாலையும் விடாமுயற்சியாலையும் வெற்றி கொள்ளக்கூடிய காலமாக இப்போ இருக்க போகுது இந்த ராகு கேது பெயர்ச்சி. இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா சதுரங்க வேட்டை அப்படின்ற ஒரு படம் இருக்குது. அந்த படத்தை வந்து ஒரு புதன்கிழமையில பார்க்குறது இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும்.